அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை. எவ்வளவோ பரிகாரங்களை செஞ்சுட்டேன், எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கலன்னு சொல்றவங்க தவறாம இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வாக்கியத்தை இருபத்தி ஒரு முறை மட்டும் எழுதி பாருங்க. நிச்சயமா உடனடியா கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எதுவா இருந்தாலும் அது நியாயமா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய ஆசை, விருப்பம், வேண்டுதல் இது எல்லாம் இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள நிச்சயமா நிறைவேறும். ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளேயே நிறைவேறலாம். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நிச்சயமா இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வர்ற பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி நமக்கு தைப்பூசம் இருக்கு. அந்த வகையில வேண்டுதல் நிறைவேறதுக்கு முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஒரு நாட்களுக்கான விரதம் இன்னையிலிருந்து நமக்கு ஆரம்பமாகுது. ஒரு சிலர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து முருகனுக்கான வழிபாடுகளை செய்வீங்க. ஒரு சிலருக்கு விரதம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இப்படி இருக்கிறவங்க உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு உங்க வீட்லயே பூஜை அறையில செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தீப வழிபாடு, முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தீபத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வழிபாடும் என்னால செய்ய முடியல, நான் வெளியூர்ல இருக்கேன், இல்ல ரெண்டு நாள் எங்க வீட்டுல இருப்பேன், அடுத்த ரெண்டு நாள் நான் வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு, இப்படி சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இந்த இருபத்தி ஒரு நாட்களை எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு. முருகப்பெருமானுக்கு தைப்பூசத்துக்கான விரதம் இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஆனா விரதம் இருந்து என்னால வழிபாடு செய்ய முடியலைன்னு சொல்லி கவலைப்படுறவங்க தவறாம இந்த இருபத்தி ஒரு நாட்களை இப்ப நான் சொல்ற முறைப்படி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோல எல்லாருமே செய்யக்கூடிய வகையில செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம் இது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல ரெண்டு பரிகாரங்கள் சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களுமே யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி செலவே இல்லாத பரிகாரம். இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரங்களும் ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் நீங்க செய்யுங்க.
ஒரு வேண்டுதலுக்காக ஒரு பரிகாரத்தையும் இன்னொரு வேண்டுதலுக்காக இன்னொரு பரிகாரத்தையும் செய்யலாமான்னு சொல்லி எல்லாம் கேட்க வேண்டாம். இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் நீங்க செஞ்சா கூட போதுமானது. விருப்பம் இருக்கிறவங்க ரெண்டு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாம். ஆனா இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக நீங்க செய்யும் போது நிச்சயமா உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரங்களை இந்த இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நீங்க செஞ்சு பாருங்க. இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களையும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்க செய்யணும். ஒரு பரிகாரம் செஞ்சாலும் சரி, ரெண்டு பரிகாரம் செஞ்சாலும் சரி, தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்யுங்க. அதாவது இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை, இன்னைக்கு ஆரம்பிச்சு தொடர்ந்து பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த பரிகாரங்களை நீங்க செய்யுங்க. சரி, முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு டெய்லி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப செய்யுங்க. மத்தபடி மத்தியான நேரம் நான் ஃப்ரீயா இருக்கேன் செய்யலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இருந்தாலும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யும் போது அது உங்க ஆழ் மனசுல பதியும். உங்க வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறதுக்கு ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு உறுதுணையா இருக்கும். அதனால முடிஞ்சவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம அஃபர்மேஷன் எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு ஒண்ணு லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து இந்த அஃபர்மேஷன் நீங்க எழுதணும். அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பேப்பர் எடுத்துக்கணுமா அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்க தேவையில்லை. முதல் நாள் எடுத்திருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா ரெண்டாவது நாளும் அதே பேப்பர்ல நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க. தேவை ஏற்படும் போது புதுசா பேப்பரை ஆட் பண்ணிக்கோங்க. என்ன பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு நோட் புக்கை பயன்படுத்துறது நல்லது. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கிறவங்க கிரீன் கலரையும், மத்த வேண்டுதல்கள் இருக்கிறவங்க ரெட் கலரையும் பயன்படுத்துறது நல்லது. இந்த ரெண்டு கலரும் இல்லைன்னா ப்ளூ கலரை பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம்.
இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒன்ல இருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் கொடுக்கறேன், தமிழ்லையும் கொடுக்கறேன். இதை நீங்க இருபத்தி ஒரு முறை எழுதுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I am grateful to Lord Murugan for blessing me with your விஷன்னு நான் கொடுத்திருக்கக்கூடிய இடத்துல உங்க வேண்டுதலை ஒரே வார்த்தையில எழுதிக்கோங்க. பணம் வேணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க மணின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க பேபின்னு சொல்லி கூட நீங்க எழுதலாம். இந்த மாதிரி உங்க வேண்டுதல் எழுதிட்டு அதுக்கப்புறமா I trust that it is coming to me in divine timing இப்படி நீங்க எழுதிக்கோங்க. இத இருபத்தி ஒரு முறை எழுதணும். ஒவ்வொரு முறையும் your vision இருக்கக்கூடிய இடத்துல உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தால் எனக்கு பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு எழுதுங்க. இங்க வேண்டுதல்ங்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுங்க. பிரச்சனைகளை சொல்ல வேண்டாம். கடன் பிரச்சனை இருக்கு, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க பணம், அப்படி இல்லைன்னா நகைன்னு சொல்லி எழுதிக்கலாம். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு குழந்தை பிறந்து விட்டது நன்றின்னு சொல்லி எழுதலாம். இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை கொஞ்சம் மாத்தி நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி இருபத்தி ஒரு முறை எழுதுங்க. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் எழுதுங்க. இந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய கண்டிப்பா அந்த முருகப்பெருமான் காமிப்பாரு. இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இப்போ ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளேயே வேண்டுதல் நிறைவேறிட்டா கூட இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்க செய்யுங்க. நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், கையில வரைய வேண்டிய, அதாவது நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம வரைய வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பலை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த சிஜில் சிம்பலை டெய்லியும் காலையில எந்திரிச்சு குளிச்ச உடனேயே உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. தினமும் காலையில நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி, குளிச்சதுக்கு அப்புறமா இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, காலையில குளிச்சுட்டு வந்த உடனே அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த சிஜில் சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல, அதாவது ரிஸ்ட்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலையும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க வரையணும். இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பல் நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. தினமும் ஒரே ஒரு முறை மட்டும் வரைஞ்சு வச்சாலே போதுமானது. உங்க கையில வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பல் தானா அழியலைன்னா ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு நீங்களே உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.